நேபாளத்தில் உள்ள திருபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட விமானம் தரையில் இருந்து எழும்பும்போது திடீரென விபத்துக்குள்ளானதில் பதினெட்டு பேர் உயிரிழந்தனர். இந்த துயர சம்பவம் குறித்து தற்போது பார்க்கலாம். நேபாளம் நாட்டின் காத்மாண்டுவில் உள்ள திருபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் சௌரியா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் இமயமலையில் உள்ள சுற்றுலா தலமான பொக்கராவுக்கு செல்ல தயாரானது. இந்த விமானத்தில் ஊழியர்கள் குழு உட்பட மொத்தம் பத்தொன்பது பேர் பயணம் செய்தனர். விமானத்தில் பயணித்தவர்கள் பொக்கராவுக்கு சுற்றுலா செல்வதற்காக சென்றவர்கள். அந்த விமானம் விமான நிலையத்தில் இருந்து புறப்படும் போது ஓடுதளத்தில் இருந்து சற்று விலகி சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது கட்டுப்பாட்டை இழந்த விமானம் டேக் ஆஃப் ஆகும்போது திடீரென விபத்தில் சிக்கியுள்ளது. விமானம் தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
जहाज अहिले अहिले भर्खर एक मिनट पनि भएको छैन एक्सिडेन्ट भयो है। जहाज नेपालको डोमेस्टिक होला, कुन एयरलाइन्स हो थाहा छैन। यहाँ अहिले म खिचिराखेको छु।
टरै उडाइदिएको छ
त्यो उडायो नि, त्यो त हो,
उयहाँबाट ठोकेर आएछ।
गयो सबै साफै भयो।
एउटा मान्छे भेटिएन र आमा।
ऊ
உடனடியாக அங்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் விரைந்து செயல்பட்டு தீயை அணைத்தனர். விமானம் விபத்துக்குள்ளானதில் அந்த விமானம் முற்றிலும் நொறுங்கி சேதமடைந்தது. இதனைத் தொடர்ந்து மீட்புப் படையினர் விமானத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். விமானத்தில் பயணித்த பதினெட்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். விமான பைலட் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த விமான விபத்துக்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. நேபாளத்தில் விமான விபத்து நிகழ்வது புதிதல்ல. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் யுஎஸ் பங்களா ஏர்லைன்ஸ் விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானதில் ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர், இருபது பேர் படுகாயமடைந்தனர். இதேபோன்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் நேபாளத்தில் முஸ்டாங் பகுதியில் விமானம் விபத்துக்குள்ளானதில் இருபத்தி இரண்டு பேர் பலியாகினர். கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் எட்டி விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானதில் நான்கு விமான பயணிகள் மற்றும் அறுபத்தி எட்டு பயணிகள் என மொத்தம் எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களில் ஐந்து பேர் இந்தியர்கள். நேபாளத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இந்த சம்பவத்தையும் சேர்த்து மொத்தம் பனிரெண்டு விமான விபத்துகள் நிகழ்ந்துள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வருடத்திற்கு ஒரு விமான விபத்து என்ற சராசரியுடன் விபத்து நிகழ்வதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. இந்த நிலையில் தற்போது பத்தொன்பது பேருடன் சென்ற விமானம் தரையில் இருந்து எழும்பும்போது விபத்துக்குள்ளானதில் பதினெட்டு பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.